இந்த விஜே பாருக்கு வேற வேலையே இல்லைன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள யாரு வந்தாலும் அவங்கள்ட்ட போயிட்டு வெளியே எங்க நேம் எப்படி இருக்கு, வெளியே எங்களை எப்படி போர்ட்ரே பண்றாங்க, நீங்க பாத்தீங்களா, எல்லா எபிசோட்ஸும் பாத்தீங்களா, அப்படி இப்படின்னு எல்லா கேள்வியா கேட்டு கொட்டிட்டே இருக்குங்க. ப்ரொமோஷனுக்கு வர்றவங்கள்ட்டையும் கேக்குது, வைல்ட் கார்டுக்கு வந்தவங்கள்ட்டையும் கேக்குறாங்க. இப்ப இந்த டாஸ்க்ல 3 கெஸ்ட் வந்திருக்காங்கல்ல, அவங்களையும் விடாம கேட்டுட்டே இருக்கு. அந்த கெஸ்டும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு பிரியங்கா அதை போய் கேட்கும்போது பிரியங்கா ஒரு அளவுக்கு சொல்லிட்டாங்கன்னு வைங்க இந்த மாதிரி. ஆனா பிரியங்கா பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாருவை ஒரு நெகட்டிவா சொல்லலை, பாசிட்டிவா தான் சொல்லியிருந்தாங்க. அதை கேட்டதுக்கே நம்ம பாருவுக்கு ஐயோ நம்ம ரொம்ப நெகட்டிவா இருக்கோம்னு ஃபீல் ஆயிடுச்சாமா. இன்னைக்கு அந்த கெஸ்ட் எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போறப்போ பிக் பாஸ்க்கும் பிரியங்காவுக்கும் ஒரு கான்வர்சேஷன் போகுது. அந்த கான்வர்சேஷன் அவங்க ப்ரீவியஸா வந்த ஒரு சீசன்ல இருக்கிற கான்வர்சேஷனோட ஒரு பாண்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து பிக் பாஸ் அவங்களும் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பேசிக்கிறாங்க. இதை பார்த்த நம்ம பாருவுக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஒரு ஓரமா போய் உட்காந்துருச்சு. கெஸ்ட் இந்த சைடு கிளம்புன அடுத்த நிமிஷம் ஓன்னு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒப்பாரியாவது ஒழுங்கா வச்சதா? கிடையாது. யாராச்சும் வர்ற வரைக்கும் அந்த கண்ணுல கண்ணீர் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே இருந்து வெயிட் பண்ணிக்கிட்டே வெயிட் பண்ணிட்டே இருந்து கரெக்டா நம்ம அமித் உள்ள வந்த உடனே அந்த சின்டெக்ஸ் டேங்கை ஓப்பன் பண்ணிருச்சு. ஓப்பன் பண்ண கையோட நம்ம அமித்தும் என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சுன்னு கேட்க, நம்ம வந்து இந்த பிளாட்ஃபார்மை ஒழுங்கா யூட்டிலைஸ் பண்ணிக்கல, அவங்கெல்லாம் பாருங்க பிக் பாஸ் எப்படி சூப்பரா பேசுறாங்க, நம்ம பிக் பாஸ் திட்டு வாங்கிட்டே இருக்கோம், அவங்களுக்குள்ள ஒரு பாண்ட் இருக்கு, இந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணவே நமக்கு தெரியல, இதுக்கு மேலேயாவது நான் ஒழுங்கா இதை யூஸ் பண்ணுவேன். மொத்தமா கொளுத்தி விட்டதே இந்த அம்மா தான். இந்த அம்மா யூட்டிலைஸ் பண்ண போதாமா, இதை நம்ம நம்பணும். சரி, மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் கத்திக்கிட்டே இருக்காங்கன்னு நம்ம சொல்றோம். எனக்கு தெரிஞ்சு பாரு மேல இருக்க கோவத்தை பாரு கிட்ட காட்ட முடியாம தான் எல்லாரும் அவங்க அவங்கள்ட்ட காட்டுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா எனக்கு இதுதான் ஃபீல் ஆகுது. இதெல்லாம் பத்தாததுக்கு இந்த பாரு தான் இனிமேல் மாறி இந்த பிக் பாஸ் அப்படியே தூக்கி நிறுத்துற மாதிரி பேசிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம அமிதம் உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு. என்னத்த சொல்ல, இதுல ஒப்பாரியோ ஒப்பாரி சப்பா நம்மளாலே முடியல, இதுவா இப்படி பேசுது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இத்தனை நாள் உனக்கு எங்கம்மா போச்சு அப்படிங்கிற மாதிரி. மேபி எனக்கு தெரிஞ்சு திவ்யா வந்து ஃபர்ஸ்ட் பேசும்போதும் இதே மாதிரிதான் சொல்லுச்சு. அப்புறம் குளிச்சு ரெடியாகி வந்த உடனே திவ்யாவே திருப்பி பேசிடுச்சு. நல்ல வேளை பிரியங்கா பேசிட்டு வெளியே போயிட்டாங்க, இல்லைன்னா அவங்களுக்கும் ஒரு 4 நாள் கழிச்சு இருந்திருக்கும். என்னத்த சொல்ல. இதுல இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம திவ்யாவோட பேச்சு வேற. அவங்க ரொம்ப பாசியா இருக்காங்க, நம்ம தலையானவனே ரொம்ப பாசியா ஃபீல் பண்றவங்க, அந்த மாதிரிலாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து நல்லா ஜால்ரா அடிக்கிறதுக்கு நம்ம துஷாரும் வந்துடுறான். நம்ம துஷாருக்கு இத்தனை நாள் இந்த பேச்சு திறமையெல்லாம் எங்க இருந்துச்சுன்னு தான் எனக்கு தெரியல. திடீர்னு இந்த வாரத்துல இருந்து நம்ம துஷாரு நானும் இருக்கேன் நானும் இருக்கேங்கிற மாதிரி நம்ம திவ்யா கிட்ட மட்டும் எகிரிட்டே இருக்கான். மேபி வந்த உடனே திவ்யா ஏதாவது துஷார் சொல்லிட்டாலோ தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை, இருக்கலாம். ஆனா அவனுக்கு ஞாபகம் இருக்கும்ல, அதனாலயே என்னமோ நம்ம திவ்யாவை மட்டும் வச்சு செஞ்சுட்டு இருக்கான். அதுக்கு நம்ம பாரோ திவ்யா வந்து போடி போடின்னு சொல்லிட்டே இருக்கா, அவ எப்படி அப்படி சொல்லுவா, அப்புறம் இப்படிங்கிறா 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 அப்படின்லாம் சொல்லி ஒரு ஆக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு இருக்கா. துஷாருக்கும் நேற்று அதே மாதிரி ஆக்ஷன்ஸ் வந்தனால அவனும் அதுக்கு ஒத்து சேர்ந்துட்டு ஆமா ஆமா அவ ரொம்ப பாசியா இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. சப்பா சரி, நாளைக்கு விஜய் சேதுபதி வந்து திவ்யா கிட்ட என்ன சொல்றாருங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.